அண்மை செய்தி. அமித்ஷா தாக்கல் செய்த 130வது அரசியலமைப்பு திருத்தம் சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு கருப்பு மசோதா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் நமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், இது குறித்தான கூடுதல் விவரங்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த அரசியலமைப்பு 130வது திருத்த மசோதா 2025 எதிர்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவிலே அமித்ஷா இன்று தாக்கல் செய்த 130வது அரசியலமைப்பு திருத்தம் என்பது சீர்திருத்தம் அல்ல, அது ஒரு கருப்பு மசோதா என அவர் விமர்சித்திருக்கின்றார். 130வது அரசியலமைப்பு திருத்தம் சீர்திருத்தம் அல்ல, கருப்பு நாள், இது ஒரு கருப்பு மசோதா என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை பதவி நீக்கம் செய்வது விசாரணை இல்லை, தண்டனை இல்லை, பாஜகவின் கட்டளை மட்டுமே என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வாதிகாரங்கள் இப்போ
அமித்ஷா தாக்கல் செய்த 130வது அரசியலமைப்பு திருத்தம் சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு கருப்பு மசோதா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஜனநாயகத்தின் வேரையே தாக்கும் இந்த மசோதாவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் இந்தியாவை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற மத்திய அரசு முயற்சி செய்து வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அமித்ஷா தாக்கல் செய்த 130வது அரசியலமைப்பு திருத்தம் ஒரு சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு கருப்பு மசோதா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், இந்த அறிவிப்பு குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவு 130வது சட்டத்திருத்த மசோதாவை இன்றைய தினம் அமித்ஷா அவர்கள் மக்களவையில தாக்கல் செய்திருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சருடைய பதிவாக அது அமைந்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய 130வது அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதாவை ஒரு கருப்பு மசோதா என்று கண்டனத்துடன் விமர்சித்திருக்கிறார். இது ஒரு கருப்பு நாள், இது ஒரு கருப்பு மசோதா என்றும் மேலும் அதை குற்றச்சாட்டும் வகையிலும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை 30 நாட்களுக்குள்ளாக அவர்கள் மீது குற்றச்சாட்டப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் 30 நாட்களில் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காவிட்டால் அவர்களுடைய பதவி இழக்கக்கூடிய வகையில இந்த 130வது சட்டத்திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தந்திரமாக பாஜகவினுடைய ஒரு மறைமுக அரசாட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு திட்டம் என்று முதலமைச்சர் கடுமையாக சாடியிருக்கிறார். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை மத்திய அரசு மீது வைக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த சட்டத்திருத்த மசோதா என்பது பாஜகவினுடைய ஒரு தந்திரம் எனவும் குறிப்பிட்டு மறைமுகமாக கண்டனத்தை பதிவு செய்கிறார். மேலும் மறைமுகமாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை சட்டத்தின் வாயிலாக இல்லாமல் அவர்களை அப்புறப்படுத்துவதற்காக கொண்டு வரப்படக்கூடிய ஒரு புதுமுக முயற்சியாக பாஜக இதை கையில் எடுத்திருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் இதனை கண்டித்திருக்கிறார். மேலும் அரசியலமைப்பை அவமதிக்கக்கூடிய செயல் இது எனவும், வாக்குகளை திருடுவது, எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவது, மாநிலங்களை நசுக்குவது என்று இருக்கக்கூடிய மத்திய அரசு தற்போது இது போன்ற ஒரு தந்திரத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் தனது கடுமையான கண்டனத்தை இந்த 130வது சட்டத்திருத்த மசோதாவுக்கு அவருடைய சார்பாக பதிவு செய்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.